அமராவதி புதூர் வேலுக்கு அம்பலம் இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல துணை சாரதி பெரிய சாமியா.
என்ன
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் கொடி எடுத்து இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லாங்குடி காணாசிரா முத்தையாசர் பாய். தம்பி பெரியசாமி, பெரியசாமி சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
மெதுவா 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 மெதுவா.
பெரியசாமி ஏறா அறிக்க மாட்டேன். பெரியசாமி ஏறோனா அறிக்க மாட்டேன். பெரியசாமி ஏறோ அறிக்க மாட்டேன். பெரியசாமி என்ன பேர் அறிக்க மாட்டேன். ஆனா எட்டு கோடி நல்ல பேர் அறிக்க முடியாது. எங்க இருக்கிற சொல்லிக்கிட்டு
ஏ மெதுவா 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 அண்ணே மெதுவானே.
அடைக்கக்கூடாது, அடைக்கக்கூடாது.
போச்சு. மெதுவானே மெதுவானே, ரிசல்ட் மாறிடுச்சு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துடா அழகன் நினைவாக முத்தையார் மோகன் சாமிக்குமார், மோகன் சாமிக்குமார், அவனியாபுரம், அவனியாபுரம்.
மெதுவானே, ரிசல்ட் மாறிடுச்சு.
ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகர் மனுநீதி சேவர் நினைவாக தேவர் மகன் சக்தியார் முதலாவதாக தனியா.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்கணே நிப்பாட்டிக்கணே
இரண்டாவது மாட்டுக்கு வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள், கே அம்பாள், அமராவதி புதூர் வேலுக்கிருஷ்ணன் அம்பலம்.
அண்ணே நிப்பாட்டிக்கணே. மாடு ரொம்ப அலசுது பார்த்தீங்களா? அதுக்கு தான். ஆ சரி சரி.
போட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்லூர், எட்டிப்பட்டி நல்லூர். காட்டு வண்டி பந்தயக்குழு நண்பர்கள். அண்ணா காரு காரு கருப்பு காரு என்ன வண்டியா? அண்ணா கருப்பு காரு வாங்க. எங்களுக்குள்ள பின்னாடி முன்னாடி போகல. கருப்பு காரு வாங்க. நமக்கு மைக் கொண்டு போயிடுறேன், மைக் கொண்டு போயிடுறேன், மைக் கொண்டு போயிடுறேன், மைக் கொண்டு போனது போன வேற யாரும் அடிக்க போல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகன் நினைவாக வெற்றியா மோகன் சாமிக்குமார், மோகன் சாமிக்குமார். மாற்றம் மறுத்து இடம் பரிசு கிடையாது. கயத்துக்கு மறுக்கு காட்ட மறுக்கு சாயில ஒரு ஆள் தெரிஞ்சா யாரு மேல? ஆமா, யார் ஓடி பாருங்க. அப்ப மாடு ஓட்ட சும்மா இருக்காரு. ஓரத்தோட வளர்ச்சி வந்தாலும் வாப்பா சொல்லி தெரியுங்களா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதான் அழகன் நினைவாக, அழகன் நினைவு கத்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு நிக்கிறவங்க வேலையை பாருங்க. அழகன் நினைவாக அவனியாபுரம், அவனியாபுரம் முத்தையார் மோகன் சாமிக்குமார், தமிழ்நாடு முன்னாள் மாநில தலைவர், மாநில தலைவர், ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகர் மனுநீதி சேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. தம்பி ஓடாதது, தம்பி ஓடாத சார் விட்டு கம்பல் அடிங்களே, கம்பல் பின்னாடி கம்பிட்டு அடிங்க, இப்ப அடிக்க விடுங்க, சரி வந்துடும். யாரும் மறிக்க முடியாது. நல்லா கோட்டையூர் கணேசன் எட்டிப்பட்டி நல்லா துணைக்காரர் பட்டி கோபால துணைக்காரர் பெரிய சாமியா.
அண்ணே அண்ணே இங்க பாத்துவானே, காலில் விட்டுறாத.
நம்ம கார் வேகத்தில் போட்டுமே, நம்ம கார் வேகத்தில் போட்டுமே, நம்ம கார் வேகத்தில் போட்டுமே, முன்னாடி உள்ள கார் போகணும்.
அண்ணே அண்ணே மெதுவானே மெதுவாங்களே, வேகமா போறீங்க.
தெய்வீக திருமண தேவர் குருபூஜை விழாவை முன்னிட்டு ஆட்டு மாட்டு வண்டி பந்தயக்குழு நடத்துவார். முதல் பரிசு 1,70,001 தட்டி செல்வதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். அல்லக்கன் நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், மோகன் சாமிக்குமார் அவர்களாக ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையில் கணேசா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி சேலாம்தான் அமராவதி புது வேலைக்கு சிதம்பரம் ஓட்டி வருகின்ற சாரதி எல்பி கட்டி நல்ல குட்டி பிரபாவா, குட்டி பிரபாவா, எல்பி கட்டி நல்லா. மாட்டுப்பட்டி மாட்டுப்பட்டி முதல் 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 தட்டி சென்றது மதுரை மாவட்டம் அழகன் நினைவாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், மோகன் சாமிக்குமார்.